அடுத்த ஆம்பிள்ஃபர் அப்டேட் பண்ண போகிறோங்க. இது எங்கேருந்து அனுப்பிச்சிருந்தாங்க அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்துலேருந்து அரம்பலூர்லேருந்து பழனி அப்படின்றவர் வந்து இந்த ஆம்பிள்ஃபரை நம்மளுக்கு வந்து அனுப்பிச்சிருந்தார். ஆனால் இது கொஞ்சம் எனக்கு நல்லா பக்காவாக ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். பட் நானும் செக் பண்ணேன். இதில் வந்து அம்மிங் இஷ்யூலாம் எதுவும் இல்லைங்க. சில சில விஷயங்கள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருந்தது. மற்றபடி இதில் வந்து எந்த இஷ்யூம் இல்லை. நல்ல ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஆம்பிள்ஃபேரை வந்து டோட்டலாக நீங்கள் இன்டர்சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பக்காவாக ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். கஸ்டமர் நம்மள்ட்ட கொடுக்குறப்ப பார்த்துக்கிட்டிங்கன்னா சேஸ் இதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது. நிறையா ஹோல்ஸ்லாம் போட்டு கொஞ்சம் அந்த ஒரு எப்படி சொல்கிறது, சேஸே ஒரு கெட்டியான ஒரு தன்மை இல்லை, அது ஃபுல்லாகவே இழந்துருச்சு. அதுவும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஃபுல்லாகவே ரொம்ப துருவாயிடுச்சு. இப்போ மெட்டீரியல் எல்லாமே இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டோம். நம்ம இதை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நீட்டாக பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். சேஸ் புது சேஸ் போட்டு அதில் இருந்த காம்பனண்ட்டை மட்டும் நமக்கு தேவைப்படுற காம்பனண்ட்டை பக்காவாக எடுத்துகிட்டு நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஹோல்ஸ் எல்லாம் நிறையா ஹோல்ஸ் எல்லாம் போட்டிருக்க மாட்டோம். நீட்டாக பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஆம்பிள்ஃபர்ஸ் உங்களுக்கு வந்து Rework பண்ணணும், புதுமையாக பண்ணணும் அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலே ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, கால் பண்ணாலும் சரி. ஆனால் ஃப்ரண்டில் இருக்கிற பேனல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க கொடுத்தது தான். மற்றபடி நான் எதுவுமே சேஞ்ச் பண்ணல. ஒன்லி வந்து கேபினெட்டும் ஒரு சப் ஆம்பு மட்டும் நம்ம இதில் வந்து மாற்றிருக்கோம். இதோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து அப்லோட் ஆகுங்க. நம்மளுடைய வயரிங் வந்து சொல்லவே தேவையில்ல. நீட்டாக ஃபினிஷிங்காக பண்ணியிருப்போம். எந்த பொருள் எங்கே வைக்கணும் அப்படின்ட்டு கரெக்டாக பக்காவாக ரெடி பண்ணி நீட்டாக பக்காவாக பண்ணி கொடுத்துட்டோம். இதோட ஆடியோ டெஸ்டிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் இருக்குது. நான் அதோட லிங்க்கும் நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் முடிஞ்ச வரையும் நீங்கள் அங்கே போய் செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஆடியோ, நல்ல ஒரு தரமான ஒரு ஆம்பிளிஃபயரு நீட்டாக பண்ணி கொடுத்துட்டோம். கஸ்டமருக்குமே நான் வந்து வீடியோ ஃபுல்லாக அனுப்புனேன், ஃபுல்ஃபில் ஆகிட்டாப்பில். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி இந்த ஆம்பிளிஃபயர் வந்து கொரியர் பண்ண போகிறோம். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.